வணக்கம் வியூவர்ஸ், நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது இன்ஸ்டன்ட் இட்லி தோசை காரப்பொடி. இந்த காரப்பொடியை வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு எப்படி தயாரிக்கலான்றதை பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் சாம்பார் பொடி, பூண்டு, உப்பு. ஒரு மிக்சி ஜாரில் 4 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 8லேருந்து 10 பல் பூண்டு இந்த மாதிரி தோலோடவே சேர்த்துக்கலாம். இதோட தேவையான அளவு உப்பு. இந்த மூணுத்தையும் அரைச்சி எடுத்தோன்னா இன்ஸ்டன்ட் இட்லி காரப்பொடி தயார். இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். ஆஃபீஸ்லேருந்து லேட்டாக வந்தாலோ சட்னி பொருட்கள் எதுவும் இல்லாத சமயத்தில் இந்த இட்லி பொடியை சுலபமாக வீட்டிலையே தயாரிக்க முடியும். இந்த இட்லி காரப்பொடியோட கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்து சூடான இட்லி, தோசை, கல் தோசையோடு சேர்த்து சுவையாக சாப்பிடலாம். இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து உங்கள் கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததற்கு நன்றி, வணக்கம்.